சமாதான காலத்தில் வந்து இந்த உலகத்தில் வந்து ஒரு முக்கியமான விடயம். இந்த உலகத்தில் வந்து தமிழீழ தேசிய தலைவரை பார்ப்பதற்கு, அவரை ஒருக்க அவரை சந்தித்து அவரோடு உரையாடுவதற்கு, அவரோடு நின்று பேசுவதற்கென்று பலர் ஆசைப்பட்டார்கள். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அதாவது வந்து அரசியல்வாதிகள், தலைவர்கள் பலர் ஆசைப்பட்டார்கள். என்னென்னு சொன்னால், ஒழுக்கம் மிகுந்த தீர்க்கமான இலட்சிய பற்றுள்ள ஒரு மாமனிதனை சந்திக்க வேண்டும் என்று யார்தான் விரும்ப மாட்டார்கள். அப்படிப்பட்ட எமது தேசிய தலைவர் சமாதான காலத்தில் அவர் பல்லாயிரக்கணக்கான புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்த தமிழ் இளம் சமூகத்தை சந்தித்தார். எவ்வளவு வேலைப்பளுகள் அவருக்கு இருந்தது, எவ்வளவு விதமான சிக்கல்கள் இருந்தது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஆயிரக்கணக்கான தமிழ் இளம் தலைமுறையை அவர் சந்தித்தார். நீங்கள் சொன்னீங்களே இல்லையா, அதாவது வந்து எங்களுக்கு வழிகாட்டிகள், அந்த வழிகாட்டிகளாக அவர்கள் மாற வேண்டும். இந்த உலகத்தில் தமிழீழ விடுதலை போராட்டத்தை அரசியல் ரீதியாகவும் ராஜதந்திர ரீதியாகவும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற ஒரு அவாவில் அவர்கள் செய்வார்கள் என்ற நம்பிக்கையில் ஆயிரக்கணக்கான தமிழீழம் சமூகத்தை அவர் சந்தித்தார். அவர்களும் அவருக்கு வாக்கு கொடுத்தார்கள், போராளிகளுக்கு வாக்கு கொடுத்தார்கள். நாங்கள் போராடுவோம், இந்த உலக பரப்பில் நமது விடுதலை போராட்டத்தின் எழுச்சியை தொடர்ந்து கொண்டு செல்வோம், அந்த தீயை நாங்கள் அணையாமல் காப்போம் என்றெல்லாம் சொன்னவர்கள் இன்று குடும்பங்களாக திருமணங்கள் விட்டு எல்லாமே ஆகிவிட்டது. வழிகாட்டிகளை அவர் உருவாக்கினார். ஆனால் அந்த உருவாக்கப்பட்டவர்கள் 2009ற்கு பிறகு படிப்படியாக தங்களுடைய பௌதிக வாழ்க்கைக்கு போய்விட்டார்கள். அப்ப ஒரு போராளிக்கும் ஒரு விடுதலை வீரனுக்கும் உள்ள ஒரு சாதாரண மனிதர்களுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான்.
We have a dream.